இங்கே பறக்கும் அத்தனை கொடிகளும் ஒரு முக்கியமான கொடி பறந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக பறக்கும் கொடி பெண்களுக்கு ஃப்ரீ பாஸ் இந்தியா கொடுத்தா எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் விரல் அசைவில் இந்த சரித்திரத்தை மாத்த முடியும் உயிரே உறவே தமிழே வணக்கம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்களே நூத்தி ஐம்பத்தோரு மாறத்தான் ஓடி இருக்காரு அடுத்து இங்கே வந்திருக்கும் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு மயிலை பாபு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தோழமை கட்சியினர் காங்கிரஸ் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் ஆகியோர் இங்கே இருக்கிறார்கள் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி கொங்கு மக்கள் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் நீதி மையம் தொண்டர்கள் என்று பலரும் இங்கே இருக்கிறார்கள் இங்கே பறக்கும் அத்தனை கொடிகளும் ஒரு முக்கியமான கொடி பறந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக பறக்கின்றன அது நம் தேசிய கொடி ஜனநாயகத்தின் அடையாளமாக ஒரு கொடி பறந்தே ஆக வேண்டும் என்பதற்காக இத்தனை கொடிகளும் பகர்ந்தது பறந்து கொண்டிருக்கின்றது இங்கே சகோதரி திருமதி தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்களின் குரல் பார்லிமெண்டில் ஒலித்தே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு இன்று நாடு வந்திருக்கிறது இது போன்ற குரல்கள் ஒலிக்க வேண்டும் படித்தவர் படித்தது மட்டுமில்லாமல் இங்க பக்கத்தில் இருக்க ஒரு காலேஜில் அங்க மற்றவங்களுக்கு பாடம் எடுத்தவர் எனக்கு பல நாளா இவங்களை தெரியும் அதாவது நான் இவங்களை சந்திக்கிறதுக்கு டைம் கேட்டு வந்து ஒரு டைம் கொடுத்துருந்தோம்னா நான் சொன்ன டயத்துக்கு வந்து சேர முடியாது ஒரு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தாமதமானா அங்க எங்க வரவேற்புறையில் ஒரு புத்தகம் படுத்திக்கிட்டு ஒரு வாத்தியாரம்மா உட்காந்துருப்பாங்க சாரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா பரவாயில்லங்க நல்ல புத்தகம் படிக்க வாய்ப்பு கிடைச்சதுன்னு அவ்வளோதான் சொல்லுவாங்க இவர்களுடைய கொரோனா காலத்து செயல்பாடுகள் பலராலும் பாராட்டப்பட்டது வலிமை தமிழச்சி முகாம் ஒன்றை நடத்தி பெண்களுக்கான மேம்பாட்டிற்கான எல்லா விஷயங்களையும் செய்தார் வலிமை தமிழச்சி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் செஞ்சிட்டிங்க இன்னும் கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அது தப்பு இல்லை மக்கள் எதிர்பார்க்கறது ஆனா இதில் எங்க மாடல் தான் சிறப்பு குஜராத் மாடல் தான் சிறப்பு திராவிட மாடல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இனிமேலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது அதற்கு அற்புதமாக அந்த பொய்க்கு அற்புதமான ஒரு மலர் வளையம் வைச்சிட்டாரு நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மலர் வளையம் அது அது தாமரை பூக்களால் ஆன மலர் வளையம் அதாவது நாயகன் படத்துல ஒரு டைலாக் வரும் அடிச்சா தான் அடியில இருந்து ஆனா ஜனநாயக நாட்டில் ஆள் அடிக்க முடியாது ஆனா ஒரு சித்தாந்தத்தை அடிக்கலாம் அப்படி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வறுமையை திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு கல்வியின்மை வேலை வாய்ப்பின்மை என்ன இப்படி எல்லாம் அடிக்க முடியுமோ திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு முக்கியமா சர்வாதிகாரத்தை திருப்பி அடிக்க துணிந்திருக்கிறார் அதனால தான் என்ன மாதிரி ஆட்கள் இங்க வந்து நீக்கிறோம் நீங்க அவரை விமர்சனம் பண்ணீங்களே என்ன விமர்சனம் பண்றது எங்க கடமை உங்க கடமையும் கூடாது ஆனா லாபத்துன்னு வரும்போது என் கையில பிஸ்லரி பாட்டில் இருக்கு வீடு பத்தி இருந்தாலும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றவன் நல்லவன் கிடையாது நான் அப்படிப்பட்டவன் கிடையாது எனக்கு முதல்ல பரிவட்டம் கட்டு அப்பதான் நான் தேரை இழுப்பேன்னு சொல்ற ஆளு நான் இல்ல இந்த தேரை இந்த ஜனநாயக தேரை இழுக்க வேண்டியது என்னுடைய கடமை நம்முடைய கடமை தான் நான் இங்க வந்திருக்கேன் ஐயா பேர் இருக்காங்க உங்க வருமானம் உங்களுக்கு போதுமா இது உங்களுக்கு பிள்ளை குட்டியில் படிக்க வைக்கணும் நினைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா ஆனா கவர்மெண்ட்ல ஏதோ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க நன்றி அது தான் எங்களுக்கு தெரியும் ஆனா அங்க ஒருத்தர் ஆயிரம் கோடி கொடுத்துட்டு இருக்காரு ஒரே ஆளுக்கு இங்க கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் இருக்காங்க அங்க ஒரே ஆளுக்கு ஆயிரம் கோடி கொடுத்துட்டு இருக்காங்க அற்புதமான மாஜிக்காருக்கு அந்த மாஜிக்க கொஞ்சம் இந்த தெருவில் காட்டுங்களே ஒரு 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 லட்சம் பேர் கோடீஸ்வரன் பண்ணி காட்ட முடியுமா அந்த மேஜிக்க எங்களால இவ்வளவுதான் முடியும்னு எதுவும் எப்படி எதுல வச்சு பண்ணிட்டு இருக்கோம் அது நாங்க ஒரு ரூபா கொடுத்தா நீங்க இருபத்தொன்பது பைசா கொடுக்குறீங்க அந்த இருபத்தொன்பது பைசால உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இது வேற எங்கேயும் செய்யல செஞ்சா இந்தியாவே மேம்படும் பெண்களுக்கு பஸ்ல ஃப்ரீ பாஸ் சொன்னாங்கல்ல அது இந்தியா பூரா கொடுத்தா எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் இந்த பஸ் பாசை வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டி போட்டு சிறு குறு தொழில்கள் எல்லாம் அடிபட்டு இருந்த நேரத்தில் பெண்கள்லாம் வியாபாரத்திற்கோ சிறு வியாபாரங்கள் செய்வதற்கு பஸ்ஸில் போவதற்கு உதவியாக இருக்கிறது இது இந்தியா பூரா கிடைச்சா எப்படி இருக்கும் ஆனா செய்யலையே ஆக இனி இந்தியா ஃபாலோ பண்ண வேண்டியது திராவிட மாடல் கரெக்ட் இங்க யாரோ சொன்னாரு கோச்சுக்கிட்ட பிரயோஜனம் இல்ல நல்லது எங்க இருந்தாலும் எடுத்துக்கலாம் ஆனா மாட்டேன் நல்லா செய்யறவனுக்கு தண்டனை தான் கொடுப்பேன்னு ஒரு ரூபா எடுக்கிற இருபத்தி பைசா ஆகும் இன்னொருத்தர் அங்க ஒரு ரூபா கொடுக்கிறாரு அவருக்கு ஏழு ரூபாயும் மூன்று ரூபாயும் கொடுத்துட்டு இருக்கீங்க நான் பொறாமப்படலை எங்க நம்ம சகோதரர்களுக்கு அங்க கிடைச்சதுன்னா பணம் அவங்களால நல்லா இருக்கட்டும் அடுத்த கியூல நமக்கு வரும்னு நடத்திட்டு இருந்தா அங்கேயும் வேலையோ வாழ்க்கையோ முன்னேறிட்டதா ஒண்ணு தெரியல அவங்கெல்லாம் எல்லாம் வேலைக்கு இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு இதுக்கு மேல பெரிய சான்று வேண்டாம் நம்ம தமிழ்நாட்டு இதை இங்க இருந்து குரல் கொடுத்தா ஓடி வர்ற தூரத்தில் மீனவர்கள் இருக்காங்க இங்கே இருக்காங்க அவங்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க இடைஞ்சலை தவிர என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டா இல்லைங்க அது நேரு பண்ணிட்டார் எப்போவோ அப்படின்னு ஏன் நேராக பதில் சொல்லவே மாட்டீங்களா கோணலா தான் பதில் சொல்லுவீங்களா நீங்க நேரு செஞ்சது என்னங்கறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் இந்த பத்து வருஷத்துல என்ன பண்ணீங்க நாங்க கேக்குறேன் இப்ப இங்கிருந்து படகுகள்லாம் போய் அங்க கைதாகிறதும் நாங்க மீட்டு கொண்டு வர்றதும் இதெல்லாம் நடந்துட்டு வர்றது ஆனா இந்த பத்து வருடங்கள் இதற்கு முன் இல்லாத மாதிரி அவ்வளவு கைதுகள் அது மட்டும் இல்ல படகுகள் அரசு மயமாக்கப்பட்டு ஏலத்துக்கு விடப்படுகின்றன அதுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டா இல்ல நேரு பண்ணாரு நேரு என்ன பண்ணாருங்கிறது நான் சொல்றேன் தன்னுடைய சொத்து எல்லாம் நாட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு பதினாறு வருஷம் ஜெயிலில் இருந்தார் நீங்க நம்ம சொத்தை எல்லாம் ஒரு ஆளுக்கு எழுதி கொடுக்க பார்க்குறீங்க துறைமுகத்தை ஏற்க முடியாது நான் அதனாலதான் அந்த கோபத்தில் தான் இங்க வந்திருக்கேன் அதாவது என்ன பணக்காரன் சொல்றதுக்காக வரல ஏன் இவங்களை இந்த ஏழ்மையிலிருந்து ஏன் விடுவிக்க முடியாது ஏழ்மை நிரந்தரமானது அல்லங்க அதை நியாயம் வச்சுக்கோங்க பணக்காரணம் அப்படிதான் சரியா வாழ்க்கையை நடத்தலைன்னா தெருவுக்கு வந்துருவோம் ஆனா உங்க ஏழ்மை நிரந்தரமானது அல்ல ஏன்னா உங்க உழைப்பு இருக்கு நீங்க வேறு ஒட்டு மொத்தமா எல்லாரும் வழித்து தூக்கி போட்டீங்கன்னா பணக்காரனாவது முழுகாம இருக்க மாட்டோம் அவ்வளவு பலம் உண்டு உங்கள் உழைப்புக்கு இதுல இதெல்லாம் நல்லதா நடந்துகிட்டு இருக்கு போது அண்ணன் உள்ள சண்டையை மூட்டுறது இல்ல ஜாதியை சொல்றது மதத்தை சொல்றது இதெல்லாம் தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க இவங்க யாருன்னு கேட்கறீங்களா நான் சொல்லணுமா உங்களுக்கே தெரியும் பேர் சொல்ல பயம்லாம் இல்ல அத உங்க வாயால சொல்ல வைக்கணும்னு அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க நான் கேட்டிருந்தா இப்ப தங்கச்சி நிக்கிறாங்க இல்லையா இந்த சீட்டை எனக்கு இவங்க கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க அதுக்காக வரல நான் எந்த நான் நிற்பேன்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த சீட்டுக்காக நான் உங்களிடம் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன் இவங்களுக்காக அதனாலதான் முதல்ல சொல்றேன் இத்தனை கொடிகள் பறக்கிறதே அதெல்லாம் ஒரு கொடிக்காக தேசிய கொடிக்காக அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை மறந்து போக செய்து விடுவார்கள் என்ற பயம் இருக்கிறது அதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது அடுத்த தேர்தல் வருமா வராதா இவங்க வந்தா அப்படின்னு அறிஞர்கள் பயப்படுறாங்க அறிஞர்கள் அவங்க பயம் மட்டும் பட்டா போதும் நாம செயல்படணும் மறந்துடாதீங்க உங்கள் விரல் அசைவில் இந்த சரித்திரத்தை மாற்ற முடியும் உங்களால் செய்ய முடியும் ஆமா என்ன கை தட்டிட்டு மறந்து விட கூடாது நாம அறுபது வருஷமா சந்திச்சுக்கிட்டே இருக்கோம் நான் சிறு பிள்ளையில இருந்து உங்களை பார்த்து தட்டல் வாங்கிகிட்டே இருக்கேன் ஆனால் இப்ப எனக்கு உங்களுடைய அந்த ஒரு விரலில் ஒரு புள்ளி அதுவும் இந்த கட்சிக்காக இந்த ஏரியாவுக்காக பாராளுமன்றத்தில் நாம் குரல் கேட்க வேண்டும் என்பதற்காக அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் எங்கள் தொண்டர்களும் அதற்காக எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க நாளை நமதே அப்படின்னு சொல்லி அதற்காக அவர்களும் சகோதரி வெல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள் இந்த சின்னம் உதய சூரியன் சின்னம் பல சின்னங்கள் இருந்தாலும் இங்கே இப்போது தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்கள் நிற்கும் சின்னம் உதயசீருவியின் சின்னம் அதை நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு நம் நாட்டை நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் என் சகோதரியை வெல்ல வைக்க வேண்டும் அப்படி மறுபடியும் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும் நன்றி சொல்ல நான் வருவேன் இந்த பக்கமும் திரும்பி நின்று பேச சொல்றாங்க சொன்னதையே சொல்லிட்டு இருக்க முடியாது ஆக உங்கள் அன்பு என்ன அறுபது வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கு இனியும் தொடர்ந்து நடத்தும் இந்த நாட்டையும் அந்த அன்பு நடத்த வேண்டும் அதை நீங்க மறந்துடாதீங்க நாளை நமதே